ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கின்னு எண்ணெய் ஒரு 50 கிராம் ஊற்றிக்கலாம். இது வந்து பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், இது வந்து வெந்தய இலை, இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிற கொர கொரன்னு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கியிருக்குது. இப்போ இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கிறதுக்கு. மசாலா வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து மசாலாலாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இது வந்து 1 கிலோ இருக்கும் சிக்கன்னு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இப்போ சிக்கனை வந்து ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும் அந்த மசாலாவில். நல்லா வதக்கிங்க நல்லா மசாலாவில். நல்லா கலாரி விட்டுனே இருங்க. இப்போ அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி தான் வந்துருக்குது, நான் தண்ணி ஊற்றலை. நல்லா கலாரினே இருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ நல்லா கிளறி விடலாம். இப்போ லாஸ்ட்டாக இறக்குறப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து சாதம், சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.